நம்மளோட பீட்ரூட் காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Sri Lakshmi channel லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome to Sri Lakshmi channel. நாம இப்போ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நம்ம ஒரு காய் தான் பண்ண போறோம். அதுல புரோட்டீனும் இருக்கும், ஃபைபரும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு பொருள் தான், பீட்ரூட்டும் காராமணியும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஒரு கப்பு காராமணி நேற்றே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை வேக வைக்க போறேன். இதை ரெண்டு விசில் விடுங்க, வெந்துடும். பீட்ரூட்டையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோம். இது ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். காராமணி வெந்துருச்சு. நம்ம இதை வடிகட்டிக்க போகிறோம். வடிகட்டியாச்சு பாருங்க. நம்மளோட பீட்ரூட்டு வெந்துருச்சு பாருங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு போட்டுக்கிறோம். உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுக்கிறோம். பீட்ரூட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுறோம். பீட்ரூட்டை போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுறோம். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அந்த காராமணி போ காராமணியை சேர்த்துட்டோம். காராமணி சேர்த்தாச்சு. இந்த காய்க்கு தேவையான சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். இப்போ ரெண்டையும் கலந்துக்கிட்டோம். சாம்பார் பொடியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்மளோட பீட்ரூட் காராமணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு.